சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஆதாரம் இல்லாமல் குறை கூறக்கூடாது, ஜெர்மனிக்கு பதிலடி கொடுத்த ரஷ்யா. எவ்வளவு அடி வாங்கினாலும் திமிர் குறையல, இந்தியா பற்றி பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் சர்ச்சை பேச்சு. ஈகுவடாரில் அதிபருக்கு எதிராக போராட்டம் வலுத்ததால் அவசர நிலை அறிவிப்பு. ட்ரோன்கள் பற்றிய விடயத்தில் ஆதாரம் இல்லாமல் தங்களை குறை கூறக்கூடாது என ரஷ்யா செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் ஜெர்மனிக்கு மேலே வானத்தில் தொடர்ச்சியான ட்ரோன் கண்காணிப்பு நடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. மியூனிக் நகரில் விமான நிலையத்தை சுற்றிலும் ட்ரோன்கள் பறந்ததால் விமான நிலையம் மூடப்பட்டது. ரகசிய போலீஸ் அறிக்கையை மேற்கோள் காட்டி பிராங்பர்ட் விமான நிலையத்திற்கு அருகில் ஒரு வெடிமருந்து கிடங்கின் மீது ஹிப்ஹார்னில் உள்ள ஒரு போலீஸ் தளத்தின் மேலேயும் ட்ரோன்கள் அணிவகுத்து பறந்து செல்வது காணப்பட்டதாக ஜெர்மனி ஊடகங்கள் சனிக்கிழமை செய்தி வெளியிட்டன. இதனைத் தொடர்ந்து இந்த ட்ரோன் விமானங்களில் பெரும்பாலானவற்றின் பின்னால் ரஷ்யா இருப்பதாக ஜெர்மனி கருதுகிறது என்று சேன்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் கூறினார். அத்துடன் இதுவரை ட்ரோன்கள் நீராயுத பாணியாக இல்லை என்றும், ஆனால் ஐரோப்பிய வான்வெளி இப்போது பனிப்போரின் போது இதே போன்ற சம்பவங்களை விட முன்னோடியில்லாத ஊடுருவல்களை எதிர்கொள்கிறது என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் ஜெர்மனியில் ட்ரோன் விமானங்களுக்கு பின்னால் ரஷ்யா உள்ளது என்ற மெர்சின் கூற்றை ரஷ்யா மறுத்துள்ளது. இதுகுறித்து செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், ஐரோப்பாவில் பல அரசியல்வாதிகள் இப்போது எல்லாவற்றிற்கும் ரஷ்யாவை அடிப்படையற்றதாகவும் பாகுபாடற்றதாகவும் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஜெமர்ஷின்ஷ இந்த அறிக்கைகளை நாங்கள் அப்படித்தான் பார்க்கின்றோம். இந்த ட்ரோன்கள் பற்றிய முழு கதையும் விசித்திரமானது. குறைந்தபட்சம் சொல்லப்போனால் ஆதாரம் இல்லாமல் ரஷ்யாவை குறை கூறக்கூடாது என தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை உட்பட உலகளவில் 7 போர்களையும் நிறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறி வருகிறார். இந்த நிலையில் போர்களை நிறுத்துவதற்கு வரிகளே காரணமாக இருந்ததாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் கூறியிருப்பதாவது, அமெரிக்காவிற்கு மிக முக்கியமானதாக வரிகள் உள்ளன. வரிகள் காரணமாகவே நாம் அமைதியை ஏற்படுத்துபவராக உள்ளோம். வரிகள் காரணமாக பல பில்லியன் டாலர்கள் வருவாய் மட்டுமல்லாமல் அமைதியை ஏற்படுத்த முடிகிறது. இந்தியா பாகிஸ்தான் மோதலை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் முழுவீச்சில் போரிட தயாராக இருந்தார்கள். 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இரு நாடுகளுமே அணு ஆயுத வல்லமை கொண்டவை. இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்து நான் என்ன சொன்னேன் என்பதை சொல்ல முடியாது. ஆனால் நான் சொன்னது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. உடனடியாக சண்டையை நிறுத்தினார்கள். இது வரி விதிப்பை அடிப்படையாக கொண்டே நடந்தது என்றார். ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் வெடித்தது. அப்போது இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் சரணடைந்தது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் இந்தியாவை மிரட்டும் வகையில் பாகிஸ்தான் தொடர்ந்து அடாவடியாக பேசி வருகிறது. அப்படித்தான் அந்த நாட்டின் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் இந்தியா பற்றி தேவையில்லாமல் சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியிருந்தது. அதில் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. அதில் 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த மோதலுக்கு பிறகு இந்தியா மீது அத்துமீறி தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் முயன்றது. இருப்பினும் இந்தியா தரமான பதிலடியை கொடுத்தது. இந்தியாவில் பாகிஸ்தானால் பெரிய அளவில் தாக்குதல் நடத்த முடியவில்லை. நமது வான் பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தான் ஏவுகணைகளை காலி செய்தது. மறுபுறம் இந்தியா நடத்திய தாக்குதல்களில் பாகிஸ்தான் கதிகலங்கி போனது. பாகிஸ்தான் ராணுவ தலைமையகம் அமைந்துள்ள ராவல்பிண்டியில் கூட இந்தியா வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியது. இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மோதலை முடிவுக்கு கொண்டுவர பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்தது. இந்த அளவுக்கு அடிவாங்கிய பிறகும் கூட பாகிஸ்தான் அடங்கவில்லை. தொடர்ந்து தேவையில்லாமல் இந்தியாவை மிரட்டும் வகையிலேயே பேசி வருகிறது. அப்படித்தான் இப்போது பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் சில கருத்துக்களை கூறியுள்ளார். எதிர்காலத்தில் பாகிஸ்தானுடன் மோதினால் இந்தியா குப்பையில் புதைக்கப்படும் என்பது போல அவர் பேசியிருக்கிறார். சமீபத்தில் தான் பாகிஸ்தானை இந்திய ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி எச்சரித்திருந்தார். பாகிஸ்தான் உடனடியாக தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இல்லையென்றால் உலக வரைபடத்திலிருந்தே பாகிஸ்தான் அழிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த சூழலில் சில நாட்களில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் இதுபோல கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இந்திய ராணுவ மற்றும் அரசியல் தலைமை தேவையில்லாத கருத்துக்களை கூறியுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இழந்த புகழை மீட்டெடுக்க ஒரு தோல்வியடைந்த முயற்சிதான் இது. மீண்டும் அவர்கள் பாகிஸ்தானுடன் மோதினால் கடவுள் அருளால் மிக மோசமான பாதிப்பை சந்திக்க நேரிடும். குப்பைக்கு நடுவே தள்ளப்படுவார்கள் என்றார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகே இந்தியா மீது தாக்குதல் நடத்த முயன்று தோற்றுப்போனது பாகிஸ்தான் தான். மேலும் இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கிட்டத்தட்ட வெள்ளைக்கொடி காட்டி சரண்டர் ஆனதும் பாகிஸ்தான் தான். அப்படி இருக்கும்போது இந்தியா பற்றி பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் தேவையில்லாத சர்ச்சை கருத்துக்களை கூறியிருக்கிறார். தென் அமெரிக்க நாடான ஈக்குவடாரில் சமீப காலமாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுகிறது. இதனால் பட்ஜெட்டில் பல்வேறு செலவினங்களை அரசாங்கம் குறைத்துள்ளது. அந்த வகையில் டீசலுக்கு வழங்கப்பட்டு வந்த மானியத்தை ரத்து செய்வதாக அதிபர் டேனியல் நோபோவா அறிவித்தார். இதனால் டீசலின் விலை லீட்டருக்கு ரூபாய் 25 அதிகரித்தது. இதற்கு நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பின. எனவே டீசல் மானியத்தை திரும்ப வழங்க கோரி தலைநகர் குயிட்டோவில் ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். அதே சமயம் அதிபர் டேனியல் நோபோவாவின் ஆதரவாளர்களும் அங்கு அதிகளவில் திரண்டனர். அப்போது அதிபருக்கு எதிராக முழக்கம் எழுப்பிய போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு வலயத்தை மீறி அங்கிருந்து பூங்காவிற்குள் நுழைய முயன்றனர். இதனால் ஏற்பட்ட வன்முறையை கையில் எடுப்பவர்கள் குற்றவாளியாகவே கருதப்படுவார்கள் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனினும் அதிபருக்கு எதிரான போராட்டம் பல இடங்களில் தீவிரமடைந்து வருகின்றது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 10 மாகாணங்களில் அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிபர் மாளிகை உள்ளிட்ட முக்கிய இடங்கள் ராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளன. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.